நிலையில் ஏழு எட்டு கம்பளிகளை கொண்டு வந்து போர்த்தி உடன் மற்ற தலைவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அநேகமாக உயிர் முடிந்துவிடும் என்ற அளவுக்கு துன்பப்படுகிற போது அதிலிருந்து மீட்பதற்காகத்தான் ஏறத்தாழ பதினெட்டு மாதம் கழித்து நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி கைது செய்யப்பட்ட ம.பொ.சி பதினெட்டு மாத காலம் கழித்து அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையிலே படுத்த படுக்கையாக கிடக்கிற பொழுது தஞ்சையிலே இருக்கக்கூடிய இளங்குற்றவாளிகள் சிறையிலிருந்து போகிற போது அந்த கண்காணிப்பாளருக்கு கேட்கிறார், இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் நண்பர்களுக்கு ஒரு தகவல் சொல்லுங்கள் என்று சிறையில் இருப்பவர்கள் எல்லாம் அவர்களை சொல்லுகிறார்கள். ஆமோதித்து விட்ட அதிகாரி தகவல் சொல்லாததால் தஞ்சையிலே யாருமே அவரை பார்க்க வரவில்லை. அவர் நலிந்த நிலையில் இருக்கிறார், நடக்க முடியாது, ஸ்ட்ரெச்சரிலே வைத்து தூக்கி கொண்டு போகிறார்கள். அவர் எழுதுகிறார், அப்படி தூக்கி கொண்டு போகிற போது அவர் காதிலே விழுகிறது, ஏதோ பிணத்தை தூக்கி கொண்டு போகிறார்கள் என்று அந்த பிளாட்பாரத்திலே சொல்லுவது அவர் காதிலே விழுகிறது. யாரோ ஒருவர், அவர் பேரு அந்த காங்கிரஸ் நண்பர் தெரிந்து கொண்டு வந்து ஓடி வந்து உதவுகிறார். அதன் பின்னர் சென்னை வந்த பிறகு ராஜாஜி அவர்கள் ஏற்பாட்டிலே மருத்துவமனையிலே அவருக்கு சிகிச்சை தரப்பட்டதாக குறிப்பிடுகின்றார். வாழ்க்கையில் இவ்வளவு துயரங்களையும் அனுபவித்து போராடி வருகிற காலத்தில் தமிழ் உணர்வுக்காக தமிழ் இலக்கியங்களை பயின்று தமிழுக்கு தொண்டு செய்து வருகின்ற சிலம்பு செல்வர். நான் காலத்தின் அருமையை கருதி விவரிக்க வேண்டிய செய்திகள் எண்ணற்றவை இருந்தாலும் நான் அவற்றை எடுத்துச் சொல்வதற்கு அவகாசம் இல்லை என்று கருதி நேரடியாக ஒன்றிரண்டு செய்திகளுக்கு வருகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் வருடம் டிசம்பர் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி தமிழரசு கழகத்தை தொடங்குகிறார். அதில் தான் பிரகடனம் செய்கிறார், சுதந்திர சோசலிச சுயநிர்ணய தமிழ் குடியரசு பிரகடனம் செய்கிறார். நாற்பத்தி ஆறு வருடம் ஞாபகம் இருக்கட்டும். ஏனென்றால் அதே காலகட்டத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு செய்திகளுக்குள் நான் செல்ல விரும்பவில்லை. நாற்பத்தி ஆறு செப்டம்பரிலே தமிழரசு கழகத்தை தொடங்கி காங்கிரஸ் கட்சியில் இருந்து கொண்டே தமிழரசு கழகம், தமிழரசு கழகத்தினுடைய பிரகடனம் இதுதான், சுதந்திர சோசலிச சுயநிர்ணய தமிழ் குடியரசு. அதற்கு பின்னர் அவர் ஐம்பத்தி நாலில் காங்கிரஸை விட்டு வெளியேறுகிறார். இருபத்தி ஏழாம் ஆண்டு அங்கத்தினராகி ஐம்பத்தி நாலிலே காங்கிரஸை விட்டு வெளியேறிய ம.பொ.சி அவர்கள்.
இந்த நாட்டின் மக்களிடத்திலே உணர்வை ஊட்டியவர். அதனால் தான் நான் தொடக்கத்தில் அவர் மனம் கவர்ந்த பாடல் வரிகளை சொன்னேன். நெடியோன் குன்றமும் தொடியோள் பவமும் தமிழ் வரம்பறுத்த தன்புணல் நாடு, இந்த வரிகள் தான் அவர் உள்ளத்துக்குள் ஏற்படுத்திய ஆக்கத்தின் காரணமாக வேங்கட முதல் குமரி வரை இது ஒரு அங்கல மண்ணை கூட நாம் இழந்துவிடக் கூடாது என்று வடக்கு எல்லை போரை முன்னின்றவர் நடத்தியதன் விளைவாகவே திருமுருகன் குடிகொண்டிருக்கின்ற திருத்தணி கிடைத்தது. நமக்கு உரிமை உள்ள திருப்பதி பறிபோயிற்று. அவர் இல்லையே திருத்தணியும் இல்லை. தெற்கு எல்லையிலும் போய் போராடினார். அங்கே மார்ஷல் நேசமணி தலைமை தாங்கி போராடுகிற களம். மண்ணை மீட்க போராடியவர், இந்த இனத்துக்கு உணர்வு ஊட்டிய பெருமகன். நாற்பத்தி ஆறு ஜூன் மாதம் எழுதுகிறார், இலங்கை தீவிலே தமிழர்கள் சிங்களவரிடம் சீரழிகிறார்களே, இது தமிழ் இனத்துக்கு விடப்பட்டிருக்கக்கூடிய அறைகூவலாகும். அவர் பத்திரிகையில் எழுதுகிறார். நாற்பத்தி ஆறு ஜூன் மாதத்திலே எழுதுகிறார். நூற்றி நாற்பது நூல்கள் எழுதியிருக்கிறார். முதல் நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் கப்பலோட்டிய தமிழன் அவர் எழுதியது. கடைசி நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் வருடம் எம்ஜிஆரோடு எனக்கு இருக்கும் இருக்கிற தொடர்பு. பதினாலு நூல்கள் சிலப்பதிகாரத்தை பற்றி, பதிமூன்று நூல்கள் திருக்குறளை பற்றி, வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி நாலு நூல்கள், பாரதியை பற்றி. ஏன் வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு சாகித்ய அகாதமி பரிசு பெற்று வந்ததே. அந்த வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு ஒவ்வொரு பாடலிலும் நுணுக்கமான பொருள்களை தந்து இப்படி நூல்களை எண்ணற்ற வெளியிட்டிருந்தாலும் இந்த சிலப்பதிகார முதலாம் ஆண்டு தொடக்க விழா என்பதனாலே நீங்கள் என்னை பேசக்கூறி கேட்டுக்கொண்டதற்கு நான் பெருமைப்படுகிறேன். என் வாழ்க்கையில் இது பெரிய பெயர் எனக்கு. சிலப்பதிகாரம் தான் தமிழரின் காவியம், சிலம்புதான் தமிழர்களினுடைய கலை பொக்கிஷம், உயிர் காவியம். மனித குலத்துக்கே மறை திருக்குறள். அதற்கு நிகரான நூல் உலகில் எந்த மொழியிலும் எவரும் படைத்ததில்லை. ஆக தமிழர்களினுடைய மானம், வீரம், கலாச்சாரம், பண்பு அனைத்தினுடைய உரைகள் சிலப்பதிகாரம் தான். காப்பியங்களிலே அதுதான். அந்த சிலப்பதிகாரத்தை அவர் சொல்லுகிறார். தாயார் ஊட்டிய அம்மானை பாடல்களிலே உணர்வு பெற்றவர். புகழேந்தி புலவர் என்று புகழேந்தியினுடைய பெயரால் இருக்கின்ற ஒருவர் கோவலன், அந்த கதையை அவர் எழுதியதிலே எத்தனை பிழைகள் இருக்கின்றன. மாதவி, மாண்புறு மாதவி நூல் வெளியிட்டிருக்கிறீர்கள். அந்த மாதவியை அவள் வரவின் மகளிர் வகையிலே பிறந்தவள் என்பதற்காக இழிவுபடுத்துகின்ற விதத்திலே அப்பொழுது எழுதப்பட்டு கிடந்தன. அதை உடைத்து எறிந்தவர், தகர்த்தவர் ம.பொ.சி அவர்கள். சங்கரதாஸ் சுவாமிகள் நாடகம், அதிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்துக்கள். கோவலன் நாடகம், கோவலன் கண்ணகி நாடகம், ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்துக்கள். ஏன் உயர் நீதிமன்றத்திலே நீதிபதியாக இருந்த பஞ்சாபகேச ஐயர் அவர் கோவலன் கண்ணகியை பற்றி எழுதி அதை ஆங்கில சுருக்கத்திலே மெட்ராஸ் மயில் பத்திரிகையிலே போடுகிற பொழுது, கோவலனும் கண்ணகியும் கல்யாணத்துக்கு முன்னதாகவே களவு வழியிலே கலந்து கருத்தரித்து கருவுற்று அதன் பிறகு திருமணம் நடந்ததாக பஞ்சாபகேச ஐயர் எழுதியதை மெட்ராஸ் மெயில் வெளியிட்டது. கடுமையாக சாடினார். வருந்தக்கூடிய ஒன்று, கானாச்சு பெரிய எழுத்தாளர், மணிக்கொடி வட்டாரத்திலே புகழ் பெற்றவர். அவர் இந்த சிலம்பிலே பாத்திரங்களை பற்றி குறிப்பிடுகிற பொழுது கொச்சையாகவே ஒரு சில செய்திகளை சொல்லுகிறார். நிமித்திகன் சொன்னதாக அல்ல, இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனுடைய பிள்ளைகள் இருவர் அவன் அருகிலே அமர்ந்திருக்க, மூத்தவன் செங்குட்டுவன், இளையவன் இளங்கோ. நிமித்திகன் சொன்னதாகத்தான், அதன் விளைவாகத்தான் அரசுரிமை இவருக்கென்றால் வேண்டாம் என்று வந்ததாக சிலம்பிலே செய்தி இருக்கிறது. இவர் குரத்தி ஒருவர் வந்து சொல்லுவதாக யார் கானாச்சு எழுதுகிறார். கொச்சைப்படுத்துகிற செய்திகள். நான் அதற்குள்ளே இன்னும் மிகப்பெரிய எழுத்தாளர்களை, நான் மதிக்கின்ற எழுத்தாளர்கள், அவர்களை நான் இங்கே குறிப்பிட விரும்பவில்லை. அனைவருக்கும் சரியான பதில். ஏன் தேப்போமியே எழுதுகிறார்? திருமணத்துக்கு முன்னரே உறவு ஏற்பட்டு விட்டதை போல களவு வழியிலே அதற்கு பிறகு திருமணம் என்று அவர் மதிக்கின்ற தேப்போ மீனாட்சி சுந்தரனார் எழுதுகிறார். நாவலர் சோமசுந்தர பாரதியார் அதை ஆதரிக்கிறார். இருவருக்கும் மறுப்பு தருகிறார் ம.பொ.சி. இருவருக்கும் மறுப்பு தந்து விளக்கம் தருகிறார். கோவலனும் கண்ணகியும் களவு வழியிலே திருமணம் தவறல்ல. தமிழர்கள் களவு வழியில் பின்னர் களவியல் கற்பியல் இருக்கிறது, அது தவறல்ல. ஆனால் உண்மை அல்ல. சிலப்பதிகாரத்திலே அப்படி சொல்லப்படவில்லை. இருவருக்கும் இடையிலே காதல் வாழ்வு சரியாக இல்லை. கோவலனுக்கும் கண்ணகிக்கும் இடையிலே இன்ப வாழ்வு இல்லை. அதனாலே வடுநீங்கு சிறப்பின் தன் மனையகம் மறந்து சென்றான் என்பதை மறுக்கிறார். அதற்கு அழகான அந்த வெண்பாவை எடுத்து சொல்லுகிறார். இன்பத்துப்பாலில் எப்படி வள்ளுவ பெருந்தகை நுணுக்கமான இன்பத்துப்பால் செய்திகளை சொல்லுவானோ அதை போல இளங்கோ அந்த மனையறம் படுத்த காதை அடுத்து வரக்கூடிய இடத்தில் அவர்கள் எப்படி ஒன்றி போனார்கள், அரவங்கள் ஒன்றுவதைப் போல ஒன்றி போனார்கள் என்று எழுதி ஆக இன்ப வாழ்வு நடத்தினார்கள். அப்படி இன்ப வாழ்வு நடத்துகின்ற வேளையில் அதற்கு பின்னர் தான் மாதவி நடன காட்சி வருகிறது. இசை, நடனம், முத்தமிழ் காப்பியம், முதன்மை காப்பியம், குடிமக்கள் காப்பியம் அத்தனைக்கும் விளக்கம் தருவது மட்டுமல்ல தோழர்களே, சிலப்பதிகார ஆய்வு, சிலப்பதிகார திறனாய்வு, சிலம்பு பற்றி அனைத்தும் எழுதிவிட்டு முழுமையாக சிலப்பதிகார விளக்க தெளிவுரை என்ற நூலை படைத்து தந்திருக்கின்றார். அரங்கேற்று காதை மாத்திரம் அவர் விளக்கம் எழுதவில்லை. பூச்சாக்கோ கல்லூரியிலே தலைமை தமிழ்துறை தலைவராக இருந்து தமிழுக்கு தொண்டாற்றிய மாராப்போ குருசாமி அவர்கள் அரங்கேற்று காதைக்குரிய விளக்கத்தை மாராப்போ குருசாமி அவர்கள் எழுதினார்கள். சிலப்பதிகாரத்தின் பதிகத்துக்கும் உரையிட்ட செய்யுளுக்கும் ம.பொ.சிக்கு கருத்து வேறுபாடு, அது அதிலே ஒரு ஐயப்பாடு இருந்ததால் அதை மட்டும் அவர் விளக்கம் எழுதவில்லை. பதிகத்தையும் உரையிட்ட செய்யுளை. வெண்பாக்கள் மொத்தம் பதினைந்து வெண்பாக்கள், முப்பது காதைகள். இந்த முப்பது காதைகளில் பதினைந்து வெண்பாக்கள் இளங்கோ எழுதியிருக்கிறார். வழக்காடு காதை தான் இருப்பதிலேயே குறைந்த வரிகளை கொண்ட காதை. புகார் காண்டம் முன்னுரை, வஞ்சி காண்டம் முடிவுரை, மதுரை காண்டம் தான் கருவுரை. அந்த வழக்காடு காதைக்கு மூன்று வெண்பாக்கள், மொத்த பத்து பதினைந்து வெண்பாக்கள் இளங்கோ எழுதியிருக்கிறார். வழக்காடு காதைக்கு மாத்திரம் மூன்று வெண்பாக்கள். ஒரு பத்து காதைகளுக்கு ஒவ்வொரு வெண்பா, ஒரே ஒரு காதைக்கு ரெண்டு வெண்பா, இந்த மூன்றையும் சேர்த்தால் பதினைந்து வெண்பா. வாயிலோயே வாயிலோயே இறைமுறை பிழைத்த பொறியரு நெஞ்சத்து வாயிலோயே என்று சீறி வருகிறாளே கண்ணகி வழக்குரை காதையிலே. அந்த வெண்பாவை சொல்லுகிறார். காவி உகிரீரும் கையில் தினச்சலும் தனிச்சிலம்பும் ஆவி குடிபோன வடிவும் பாவியேன் காடெல்லாம் சூழ்ந்த கருங்குழலை கண்டு அஞ்சி கூடலான் கூடு ஆயினான். கருங்குழலை கண்டு கூடலான் கூடு ஆயினான். கையிலே ஒற்றை சிலம்பு, ஆவி குடிபோன வடிவம், காவி உகிரீரும் கையில் தனிச்சிலம்பும். நொடிப்பொழுதிலே பாண்டியனுக்கு புரிந்து விட்டது. கையிலே சிலம்போடு நிற்கிறாள், உள்ளே வருகிறாள். கூடலான் கூடாயினான். அதை பார்த்த மாத்திரத்திலே அவன் உயிர் அப்பொழுதே போய்விட்டது, அப்பொழுதே போய்விட்டது. என்னுடைய அன்புக்குரியவர்களே, ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று பொன் ராதாகிருஷ்ணன் சொன்னார். அண்ணன் நெடுமாறன் அவர்கள் சொன்னார்கள். ஒரே ஒரு பாடல்தான், ஒரே ஒரு பாடலில் தான் மூன்று மன்னர்கள் ஒற்றுமையாக இருந்ததாக நான் படித்திருக்கிறேன். மூவேந்தர்கள் ஒரு பாடலில் சேரனும் சோழனும் பாண்டியனும் ஒன்றாக இருந்தது குறித்து ஒரே ஒரு பாடல் தான் இருக்கிறது சங்க இலக்கியத்தில். இது தமிழர்கள் இயல்பு. அதிகமான தன்மான உணர்ச்சி, தன்முனைப்பு, அவர்கள் ஒன்றாக இருந்ததே என்றைக்கும் கிடையாது. நான் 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 வரலாற்றை சொல்லுகிறேன், நான் எதையும் குறைத்து சொல்ல விரும்பவில்லை. நான் உரையாற்றுகிற பொழுது என் இது வந்து என் வாழ்க்கையிலே ஒரு கடம், ஒரு பெரிய கடமையாக தந்திருக்கிறார்கள். மீண்டும் வாழ்க்கை கடந்து கொண்டே இருக்கும், ஒவ்வொரு வினாடியும் நம்மை விட்டு கடந்து கொண்டே இருக்கும். இந்த நாள் திரும்ப வராது, அந்த நாள் கழிந்து போகும். ஆயுளில் ஒரு நாள் கழிந்து போகிறது. அப்படித்தான் நான் பிரச்சனைகளை பார்க்கிறேன், அப்படித்தான் கருத்துக்களை வைக்கிறேன். ஆக நான் சொல்லுகிற பொழுது இது என் என் சிற்றறிவுக்கு எட்டியவற்றை மற்றவர்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காகவே. ஆனால் இளங்கோ முடியுடை மூவேந்தர்கள் மூவரையும் சமமாகவே மதிக்கிறான், சமயங்களை சமமாகவே வைக்கிறான். அவர் சமணரா, சமண ஈடுபாடுடையவரா? அன்றைக்கிருந்த சமய நம்பிக்கைகள் அனைத்தையும் சமமாகவே மதிக்கிறார். அந்த வழிபடுகிற கோயில்களை வரிசைப்படுத்துகிறார். என்னுடைய அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, இளங்கோ வஞ்சிபூதூரிலே பிறந்தவர், சேரணன் நாட்டிலே பிறந்தவர். ஆனால் மூன்று மன்னர்கள் வாழ்ந்த சோழ வளநாட்டை, பாண்டிய வளநாட்டை, சேர வளநாட்டை ஒவ்வொரு விதத்திலும் உயர்த்தி ஒன்றுக்கொன்று முன்பின் இல்லாமல் சொல்லுகிறார். சில வேளைகளில் இந்த பத்திரிகை போடுறதை பார்த்துட்டு, இந்த பத்திரிகையில் இல்லை, என் பேர் எங்கேயா இருக்கு, சரியா போடலைங்கிற அளவுக்கு மனப்பான்மை அரசியல் கட்சிகள்ல எல்லாத்துலேயும் வந்துடுது. இளங்கோ எவ்வளவு எவ்வளவு கவனமா எழுதியிருக்காங்க, தமிழர் இப்படியெல்லாம் நினைப்பான்னு அவருக்கு அப்பயே தெரிஞ்சிருக்கு. நீங்கள் ஆய்வு செய்தால் ஒரு வரிசையில் புலி வில் கயல் என்று வருவார், இன்னொரு வரிசையில் வில் புலி கயல் என்று வருவார், இன்னொரு வரிசையில் கயல் வில் புலி என்று வருவார். ஆக ஒன்றுக்கொன்று முன்னுக்கு ஒருவருக்கொருவர் ஏற்றம் அதிகமாகி விடாது கொண்டு வருகிற காரணத்தினால் மூன்று இந்த நாடுகள் மன்னர்களின் பெருமையை சொல்லுகிறார். அதாவது அம்மானை வரியில் சோழனின் பெருமை பேசுகிற இளங்கோ, கந்தக வரியில் பாண்டியன் பெருமை பேசுகிற இளங்கோ, ஊசல் வரியில் சேரனின் பெருமை பேசுகிற இளங்கோ சொல்லுகிறார். அங்கே காவிரி பூம்பட்டினத்திலே சோழ வளநாட்டிலே அந்த பெண்கள் கரும்பு உலக்கையை பயன்படுத்தினார்கள்.
பாண்டிய நாட்டில் பவள உலக்கையை பயன்படுத்தினார்கள். சேரன நாட்டில் யானை கொம்பை உலக்கையாக பயன்படுத்தினார்கள். என்ன முத்தமிழ் காப்பியம் என்பதற்கு சொல்லுகிறார். உரையிட இட்ட பாட்டுடை செய்யுள் என்று கூறுவதற்கு என்ன காரணம்? ஆம், பாடல், இசை பாடல்கள் இருக்கின்றன. கானல் வரி, வேட்டுவ வரி, குன்றக்குறவை, ஆய்ச்சியர் குரவை, இவையெல்லாம் சந்தத்தோடு உள்ள இசை பாடல்கள். ஏழு இசை என்பது என்ன? அது கொஞ்சம் அமைதியா இருங்க சார். ஏழு இசை என்பது என்ன? மாதரியினுடைய வீட்டிலே ஐயை இருக்கிறாளே, நான் நேரத்தை நேரத்தின் அருமை கருதி சொல்ல விரும்பவில்லை. சரி கம பதனித அழகாக சொல்லுவார். அது தமிழிசை. தமிழிசைதான் மூலம். அந்த தமிழிசையை பற்றி சிலப்பதிகாரத்திலே எத்தனையோ செய்திகளை சொல்லலாம். அங்கே மதுரை மூதூரிலே இயற்கையினுடைய செழிப்பையெல்லாம் வர்ணிக்கின்றாரே இளங்கோ. கங்குல் கனைசுடர் கால்சியாமுன் புறப்பட்டு வருகிறார்கள் பெருஞ்செல்வந்தர்கள். மாநாயகன் மகள் கண்ணகி, மாசாத்துவான் மகன் கோவலன். அவர்கள் அலைகடல் தாண்டி பல நாடுகளுக்கு வணிகம் செல்லக்கூடிய அளவுக்கு செல்வந்தர்கள். அவர்கள் செல்வ செழிப்பை பற்றி கவுந்தியடிகள் சொல்லுகிறார். இந்த கோவலனும் கண்ணகியும் இந்த மதுரை மூதூருக்குள்ளே வந்தது தெரிந்தால் இங்கே உள்ள பெரும் செல்வந்தர்கள் மாளிகைகளின் கதவுகள் திறந்து கொள்ளும். ஆ, மாநாயகன் மகளா வந்திருக்கிறாள், மாசாத்துவான் மகனா வந்திருக்கிறார், காவிரி பூம்பட்டினத்தில் தான் வந்திருக்கிறார்கள் என்று அவர்களை கொண்டு போய் சிறப்பு செய்வார்கள். அத்தகைய பெரும் செல்வ சிறப்புடையவர்கள் யாருக்கும் தெரியாமல் வருகிறார்கள், பெற்றோருக்கு தெரியாமல் வருகிறார்கள். குலந்தரு வான்பொருள் குன்றம் தொலைத்த நல இளம்பாடு நாணுத்தரும் எனக்கு என்று சொல்லுகிற பொழுது அந்த மூன்று சொற்களிலே சிலம்பு இருக்கிறது. சிலம்பு உள கொண். ஏன் தேவந்தி கேட்டாளே, சூரிய வம்ச, அதாவது சோமகுண்டம் சூரியகுண்டம் துறை மூழ்கி வந்தால், காமவேல் கோட்டத்துக்கு போனால், மன்மதன் கோவிலுக்கு போனால் உன் கணவன் திரும்பி வருவான் என்கிற போது பீடு அன்று, அது பெருமை தராது என்று எப்படிப்பட்ட துன்பங்களுக்கு தன் ஆளாகி இருக்கக்கூடிய கண்ணகி. மேகலை இல்லை, கூந்தலிலே நறுனை பூசப்படவில்லை, கண்ணீரோடு வாழக்கூடியவள். ஆனால் கோ நான் கானல் வரிக்குள்ளே செல்ல விரும்பவில்லை, அதிக நேரமாகிவிடும். ஆனால் கனக விசயர்தம் முடித்தலை நெறித்தது கானற்பாணி. ஆக காப்பியத்தின் திருப்பமே காவிரி பூம்பட்டின கடற்கரை தான்.
தான் ஒன்றின் மேல் மனம் வைத்து மாயப்பொய் பலகூட்டும் இவள் பாடினாள் என்று அவன் நினைக்கிறான். அவள் அவளுடைய பின்னணி அவனை அப்படி நினைக்க வைத்து விட்டது. அவன் பாடினான். அவன் பாடுகிற பொழுது கங்கையை சேர்ந்தாலும் குமரியை சேர்ந்தாலும் பொறாமை கொள்ள மாட்டார் என்று பாடுகிற போது அவள் வேறு என்ன நோக்கத்திலும் பாடவில்லை. ஆனால் மாயப்பொய் பலகூட்டும் மாயத்தால் பாடினாள் சலம்புடர் கொள்கை சலதியோடு ஆடி என்று பின்னாலே சொல்லி கோபித்துக் கொண்டு உடன் செல்லாமல் அவன் அதே கூல கூலத்தெரு வழியாகவே வருகிறான். காவிரி பூம்பட்டினத்திலே இருந்து மாலை வாராராயினும் காலை வார்வார் என்று நம்பிக்கையோடு இருக்கிறான். கொடுக்கின்ற கடிதத்தை தூக்கி எறிந்து அவன் பெற்றுக்கொள்ளவே இல்லை. அந்த கடிதத்தை, வசந்தமாலை கொண்டு வந்த கடிதத்தை பெற்றுக்கொள்ளவே இல்லை. இப்பொழுதுதான் அவள் மனம் உடைந்து வருகிற போது கண்ணகி சரி சிலம்பு இருக்கிறது போய் வாழலாம் நம்பிக்கை ஊட்டுகிறாள். என்னுடைய அருமைக்குரியவர்களே, குடும்ப வாழ்க்கைக்கு அவன் தவறு செய்து விட்டான், வடுங்கு அவன் தவறு செய்து விட்டான். அது வினை விளை காலமாதல் என்கிறான், அது வினை காரணம் என்கிறான். ஆனால் அவன் மனம் உடைந்து வந்தபோது அவள் புண்படுத்த விரும்பவில்லை, ஒன்று சொல்லவில்லை. என் காற்சிலம்பு இருக்கிறது, செல்வோம், போகிற பாதை எது, எந்த வழி போகலாம்? கவுந்தி கவுந்தியடிகள் சொல்லுகிறார், இந்த பாதையிலே போகாதீர்கள், இங்கே பலா மரங்கள் என்னுடைய பலாப்பழங்கள் தொங்கிக் கொண்டிருக்கும். காற்று பலமாக வீசுகிற போது அந்த பலா மரங்களினுடைய பலாக்கனிகள் மோதும் போது அது முட்கள் மேலே பறந்திருக்கிற காரணத்தினால் இந்த இளந்தளிர் கண்ணகியினுடைய துன்பத்தை விளைவித்துக் கூட கூடும். சரி, அடுத்து கவனமாக போ, இங்கே வள்ளிக்கிழங்குகள் இருக்கக்கூடிய குழிகள் இருக்கும், கால் இடறிவிடக்கூடும், கவனமாக போ. தமிழகத்தின் செழிப்பு, காவிரி பாய்ந்த செழிப்பு, மருங்கு வண்டு சிறந்தார்ப்ப மணிப்பூ ஆடை அது போர்த்தி கருங்கையல்கள் வெளித்தொல்கி நடந்தாய் வாழி காவேரி என்றானே, அப்படிப்பட்ட பொன்னி நதி ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நமக்கு உரிமை உள்ள பொன்னி நதி. அடுத்து சொல்லுகிறார், அடுத்து வயல் வரப்புகளின் வழியாக செல்லுகிற பொழுது ஒரு பகுதியிலே இருந்து இன்னொரு பகுதிக்கு அது வாழை மீன் நீரிலே தாவி பாய்கிற போது கண்ணகி பயந்து விடக்கூடும். இப்படியெல்லாம் சொல்லி அதற்கு பிறகு மதுரையை நெருங்குகிற போது இங்கு வராதீர்கள், மீனக்கொடி அசைகிறது, இங்கே துன்பம் காத்திருக்கிறது, வராதீர்கள். தீ கனவு மூன்று இடங்களிலே வருகிறது. தேவந்தியிடம் சொல்லுகிறாள், அவளுக்கு ஏற்படுகிற கனவை சொல்லுகிறாள், இவளும் கனவை சொல்லுகிறாள், கோப்பெருந்தேவியும் கனவு, அவளும் கனவு காண்கிறாள். என்ன அற்புதமான காவியம். எனவே இந்த கட்டத்தில் மாதரி வீட்டிலே அடைக்கலமாக போனாள் அல்லவா? நீண்ட நாட்களுக்கு பிறகு சமையல் செய்வதற்கு அந்த ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய அனைவரும் சேர்ந்து கிழங்குகள், கனிகள் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்து, மாம்பழ மாம்பழம் போன்ற பழங்கள் கொடுத்து சமையல் செய்து, கண்ணகி நீண்ட நாட்களுக்கு பிறகு சமையல் செய்து கணவனுக்கு